எல்லாருமே பேசிக்கிறாங்க சார், யாருக்கு வேணால் ஓட்டு போடுங்க, நான் இன்னாருக்கு ஓட்டு போடுங்கன்னுலாம் சொல்ல மாட்டேன். ஆனால் மதவாத கும்பலை தமிழகத்தில் கால் ஊன விடக்கூடாது, நிம்மதி கெட்டு போயிடும், நிறைய குற்ற செயல்கள் நடக்கும். கடவுளெல்லாம் க அரசியலுக்கு பயன்படுத்தலாமா? அவன் மதம் சார்ந்த எனக்கு முருகரை பிடிக்கும்னா நான் கும்பிட்டு போகிறேன், நீ என்னடா எனக்கு விளக்கம் கொடுக்கறது? ஆ அங்கே போனால் பூரி ஜெகநாதன்ற ஒடிசாக்கு போனால் ஜெய் ஜெகநாத்ன்ட்டு, உத்தரப்பிரதேசத்துக்கு வந்தால் ஜெய் ஸ்ரீராம்ன்ற, இங்கே வந்தோன்னா வெற்றிவேல் வீரவேல்ன்ற மதத்தை வச்சே வளர்ந்து வர. அங்கே இருக்கிறவன் முட்டாள், ஆனால் தமிழ்நாட்டில் இருக்கிறவன் முட்டாள் கிடையாது. இங்கே பகுத்தறிவோட நிறைய பேர் இருக்கிறாங்க. பத்தாவதுக்கு காரில் போனோன்னா டோலுக்கு டோல் வரி வாங்குறீங்க, செருப்புக்கு வரி, எல்லாம் எதில் தான் நீ வரி போடல? பெட்ரோல் வரி அன்னைக்கு சார் அஞ்சு சதவீதம் வரி வாங்கி எழுபது ரூபா பெட்ரோல் கொடுத்தாங்க சார். அன்னைக்கு கச்சா எண்ணெய் விலை வீழ்ச்சியே கிடையாது சார், உச்சத்தில் இருந்து சார். இன்னைக்கு கச்சா எண்ணெய் விலை வீழ்ச்சி சார். பெட்ரோல் நூற்றி ரெண்டு ரூபாய்க்கு வாங்குறேன் சார், அன்னைக்கு எழுபது ரூபாய்க்கு கொடுத்தாரு. நானூற்றம்பது ரூபாய்க்கு சிலிண்டர் கொடுத்தாங்க சார். லோன் வாங்கிட்டு கட்டலன்னா அவங்க தலை இவனுக்கு எவனுக்கோ கொடுத்த லோனை வாங்கி பேங்க்ல கட்டலன்னா இதை கலெக்ஷன் பண்றது யார்கிட்ட வாங்குறானுங்க? பாமர மக்கள்கிட்ட வாங்குறாங்க. மினிமம் சார்ஜ் இல்லை, மெசேஜ் சார்ஜ், அவனுக்கோ கடன் கொடுத்து ஏமாந்துவிட்டு நீ வந்து வசூல் பண்றது மக்கள்கிட்ட வசூல் பண்ணுவியா? இப்போ மா ஆறு மாசத்துக்கு ஒரு டோல் வேலை ஏற்றிருக்காங்க. விழிப்புணர்வு இல்லாத வரைக்கும் இவங்களுக்கு கொண்டாட்டம் தான். யாரை ஏமாத்துற? எங்க நாடகம் ஆடிட்டு முலாம் பூசிட்டு ஏமாத்தி வேலை காத்திட்டு இருக்கிற? இவங்க வந்தா இந்த மாதிரி ஆயிடும் அந்த மாதிரி ஆயிடும் அவங்க மேல ஒரு குறைய சொல்லி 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 மத உணர்வை ஏற்படுத்தி நாட்டை பிளவுபடுத்துறதுக்கு தான் சார் இந்த கும்பல். இந்த மதவாத கும்பலை ஒழிச்சாதான் சார் நாடு நல்லா இருக்கும். மீடியாவும் ஒரு சரியில்லாத நிலைமையா போய் இவர் சொல்றது தான் டிவி நிகழ்ச்சி எல்லா துறையும் கையகப்படுத்திட்டாங்க சார். பதவி சுகம் அனுபவிக்கிறதுக்காக இன்னும் எத்தனை மக்களை கொல்ல போறாங்கன்னு தெரியல சார். பதவி சுகம் அந்த அளவுக்கு மக்களை பலி கொடுத்து தன்னுடைய பதவியை தக்க வச்சுக்கிறது மக்களை பலி கொடுக்க ரெடி ஆயிட்டாங்க. ஒற்றுமையா இருக்க தான் சார் வேணும். சகோதரத்தோட இருப்போம், மனித நேயத்தோட இருப்போம். இஸ்லாமியர்கள் ஒன்றும் மாற்று இதெல்லாம் கிடையாது சார். அவங்களும் சுதந்திர போராட்டத்துக்கு பாடுபட்டவங்க. சுதந்திர போராட்டத்துக்கு முக்கியமாக உயிர் தியாகம் பண்ணதில் அவங்களோட பங்கு உண்டு.